இந்த உலகத்துக்கு நீங்க மரிக்க வேண்டும். அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் நீங்கள் மரித்து ஜீவனுக்கு உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் கோதுமை. ஆமென். இந்த உலகத்தின் பாவத்துக்கும் கருத்துக்கும் மரித்து விட்டீர்களா? சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீ உன் உலகத்துக்கு நீ செத்து போனால், அதாவது என்ன, இந்த உலக கவலை, ஆஸ்திகள், அந்தஸ்துகள் எல்லாம் வரும், எல்லாம் போகும். ஆனா இதெல்லாம் குப்பப்பா என்று சொல்லிடுங்க. கோதுமை அப்படிதான் சொல்லும். பதர் என்ன சொல்லும் தெரியுங்களா? இது வேணும், அது வேணும், வீடு கட்டணும், பங்களா, அது வசதிகள், வாய்ப்புகள் தேவைதான். நீ பதரா இருந்தால் உன் அறிக்கை அப்படி இருக்கும். பதர் எப்படி ஜெபிக்குங்க? ஆண்டவரே எனக்கு இப்படி கொடுங்க, அது பதர். ஆனா கோதுமை எப்படி ஜெபிக்கும் தெரியுங்களா? ஆண்டவரே நீங்க எப்பப்பா வரீங்க, உங்களை பார்க்கணும்ப்பா, எனக்கு சுவாசத்தை கொடுத்தீங்களப்பா, எனக்கு தகப்பன் தாய் கொடுத்தீங்களா, நல்ல கணவன் மனைவியை கொடுத்திருக்கிறீங்களப்பா, உங்களை பார்க்கணும்ப்பா, உங்களை உணரணும்ப்பா. வேதத்தை தேடும். அதான் கோதுமை. ஹல்லேலூயா.